மக்களே வணக்கம். இப்போ நம்ம சாப்பிடக்கூடிய இந்த இட்லி வந்து எங்கள் ஊர் சாயல்குடியோட ரொம்ப புகழ்பெற்ற ஒரு இட்லி கடை, சந்திரன் அப்படிங்கிற ஒரு அண்ணனோட இட்லி கடை. அவங்க வந்து ரொம்ப பழைய காலத்து ஒரு ரெண்டு மண்ணெண்ணெய் அடுப்பு தான் வச்சுருப்பாங்க. திரி திரியாக இருக்கும் ரவுண்டாக. அந்த ஒரு மண்ணெண்ணெய் அடுப்பு, அந்த அடுப்பில் ரெண்டு தோசைக்கல், ஓயாமல் கூட்டம் வந்துக்கிட்டு இருக்கும். முட்டை தோசை போட்டுக்கிட்டே இருப்பார். வீட்டிலேருந்து அவிச்சு கொண்டு வந்த இட்லி ஒரு சட்டியில் இருக்கும். அதுபோல் இந்த கடையோட சிறப்பு சாயல்குடியில் கிடைக்கக்கூடிய சிலோன் சட்னி. அவங்க அப்பா வந்து இலங்கையில் முன்னாடி இருந்து வாழ்ந்துருக்கிறாங்க, இலங்கையில் உணவகம் நடத்தியிருக்கிறாங்க. இவங்க கடையோட அந்த சட்னி சாப்பிட்றதுக்காகவே ரொம்ப விருப்பமான நிறைய கூட்டம் உண்டு. அதில் நானும் ஒரு ஆள். இந்த சட்னிக்கும் இந்த ரெண்டு சட்னியும் சேர்த்து ஒரு குழச்சி சாப்பிட்றதுக்கு அப்படி இருக்கும். அது போகவே இது வந்து மொச்சப்பயிறு, எங்கள் ஊரோட அந்த இட்லி கடையில் உள்ள ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு மொச்சப்பயிறு, மசாலா மொச்சை. கருப்பு மசா கருப்பு மொச்சை தான் அவங்க பயன்படுத்துவாங்க. இந்த மொச்சைக்கும் அவங்க கடையோட அந்த சுவையான சட்னிக்கு உண்டான அந்த ரொம்ப காம்பினேஷன் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். பொதுவாக எங்கள் ஊர் பொதுவாக எங்கள் ராமநாதபுரம் மாவட்டத்தில் கிராமங்களில் இந்த மொச்சப்பயிர் வந்து நிறைய கடைகளில் நீண்ட காலமாக கிடைக்கக்கூடிய ரொம்ப ஒரு பாரம்பரியமான ஒரு உணவு பொருள், பாரம்பரியமான ஒரு உணவு. நிறைய ஹோட்டல்களில், சின்ன சின்ன ஹோட்டல்களில் இந்த மொச்சை வந்து கண்டிப்பாக இருக்கும். அதுல அந்த குறிப்பாக அந்த கருப்பு மொச்சையை மட்டுமே பயன்படுத்தக்கூடிய கடைகள் நிறைய உண்டு. இந்த கடையில் சாயல்குடியில் இந்த கடைக்கு வந்து போர்டு கிடையாது. ஒரே ஒரு வேலை மட்டும்தான், காலையில் மட்டும்தான் அந்த அண்ணன் கடை நடத்துவாங்க. நான் வந்து சின்ன வயதுலேருந்து இந்த கடையை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், அந்த கடையில் சாப்பிட்டுட்டு இருக்கிறேன். அப்புறம் அந்த சட்னியோட ரகசியத்தை, அந்த சட்னியோட கதையை வந்து அந்த அண்ணன் சொன்ன பிறகு தான் எனக்கு தெரியும். அவங்க வந்து பூர்வீகமே இலங்கையில் வாழ்ந்துருக்கிறாங்க. இலங்கையிலேருந்து அவங்க அப்பா வேலைக்கு போய் இலங்கையில் வாழ்ந்துருக்கிறாங்க, உணவகம் நடத்தியிருக்கிறாங்க. அந்த இலங்கையில் அவங்க செய்முறைக்கு உண்டான அந்த ஸ்பெஷல் சட்னி இது. இந்த சட்னி மட்டும்தான், இந்த வெள்ளை சட்னியும் இந்த தக்காளி சட்னியும் இந்த ரெண்டும் மட்டுமே வச்சு இட்லி கடை நடத்திட்டு இருக்கிறாங்க. சாம்பார் கிடையாது. மற்ற உணவகங்களில் போனால் நம்ம காலையிலேயே டிஃபன் சாப்பிடும்போது சாம்பார் எதிர்பார்ப்போம். இங்கே வந்து சாம்பார் கிடையாது, சட்னி மட்டும்தான்.
நிறைய உணவகங்கள் சாயல்குடியில் இருந்தாலும் இந்த சந்திரன் அண்ணனோட இந்த இட்லி கடையில் கிடைக்கக்கூடிய அந்த சட்னியை சுவைச்சு பார்க்குறதுக்குன்னே ஏராளமான வாடிக்கையாளர்கள் உண்டு. அப்படி உங்கள் ஊரில் ரொம்ப சுவையான சட்னி மட்டுமே கொடுக்கக்கூடிய உணவகம் இருந்தால் பேரை மற்றும் இந்த வீடியோ கீழே கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். கா சாயல்குடிக்கு நீங்கள் ஒரு வேளை வந்தீங்கன்னா காலையில் கட்டாயம் வந்து இந்த கடையில் சாப்பிடக்கூடிய கடைகள் இந்த கடை ஒன்று. குறிப்பாக இந்த சிலோன் சட்னி.